இன்னைக்கு எத்தனாவது ஸ்லோகமா? நாலாவது ஸ்லோகம். இன்னைக்கு நாலாவது ஸ்லோகம். நாலாவது ஸ்லோகத்தை படிங்க சுப்புலட்சுமி. தமிழ்ல படிங்க.
அந்த சேனையில் பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் சமமான வில்லாளிகள் பலரும் இருக்கின்றனர். யுயுதானன், விராடன், துருபதன் போன்ற மாபெரும் வீரர்கள் உள்ளனர்.
ம். இந்த லதா, லிசன் டு மீ. இந்த பகவத்கீதையில நான்காவது ஸ்லோகத்துல இருந்து பத்தாவது ஸ்லோகம் வரைக்கும் இதே டாக்கிங் தான். துரியோதனே யாருக்கு பயப்படுறான்? மெயினா ரெண்டு பேருக்கு பயப்படுறான். ஒன்னு பீமன், இன்னொன்னு அர்ஜுனன். அதே தான் அவன் ரிப்பீட் பண்றான். இந்த வீமனும் அர்ஜுனனும் இது வரைக்கும் தோற்றதில்லை, அப்ப இதுல நம்ம எப்படி ஜெயிப்போம் அப்படின்னு முதல் அந்த நாலு ஐந்து ஆறு அதிகாரங்கள் அந்த ஸ்லோகங்கள்லாம் புலம்பிக்கிட்டே இருக்கிறான். யாருக்கிட்ட? துரோணாச்சாரியார்கிட்ட. அதுக்கு அடுத்தடுத்த ஸ்லோகம்ல பத்தாவது ஸ்லோகம் வரைக்கும் என்ன சொல்றான்? அதனால என்ன, நம்மகிட்ட கர்ணன் இருக்கான், மனசு எப்படி தேவை, நம்மகிட்ட கர்ணன் இருக்கான், துரோணாச்சாரியார் இருக்காரு, தாத்தா பீஷ்மர் இருக்காரு, அப்புறம் எப்படி நம்ம ஜெயிக்காம விட்டுருவோமா? அதாவது எங்க அப்பா யாரு, சிங்கம் அப்படிங்கிற மாதிரி அந்த துரியோதனை அவன் அப்படி சொல்றான். எதிர்த்தாப்புல நிக்கிறவங்களை பார்த்தா பயமா இருக்கு, பீமனையும் அர்ஜுனனையும் பார்த்தா பயமா இருக்கு. ஆனா அடுத்தடுத்த அதிக ஸ்லோகங்கள்ல என்ன சொல்றான்? எங்க தாத்தா இருக்காரு, பீஷ்மர் இருக்காரு, துரோணாச்சாரியார் இருக்காரு, அந்தணரான துரோணாச்சாரியார் இருக்காரு, விட்டுருவாரா, விட்டுற முடியுமா அப்படின்னு பொருள். அந்த பத்து ஸ்லோகங்களும் நாலு டு பத்து ஸ்லோகங்களும் அதைத்தான் மென்ஷன் பண்ணுது. எமது அன்பான பக்த பெருமக்களே, ஏன் இந்த பகவத்கீதை உலகம் முழுக்க பெயர் வாங்கி நிற்கிது தெரியுமா? ஏன் மகாபாரதம் ராமாயணத்தை விட ஒருபடி மேல நிற்கிது தெரியுமா? ராமாயணம் பெரிய ஒரு இதிகாசம், ஆனா மகாபாரதம் ஏன் அதை விட ஒருபடி மேல இருக்குது? இப்போ ராமாயணம் உலகம் முழுக்க பரவி இருக்கு. நீங்க பாலி, இந்தோனேஷியால பாலி நாட்டுக்கு போனீங்கன்னா அங்க ஒரு ஒரு ஆறு இருக்கு, பெரிய ஆறு இருக்கு. அந்த ஆத்தங்கரையில உள்ள எல்லா பாறைகள்லையும் ராமாயண கதையை செதுக்கி வச்சிருக்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி. உலகத்துல பல்வேறு நாடுகள்ல இது மாதிரி ராமாயண கதைகளை செதுக்கி வச்சிருக்கு. ஆனா ராமாயண கதை ஒரு ஒரு இதிகாசமாக மட்டும்தான் பார்க்கப்படுது. ஆனா மகாபாரதம் அப்படி. மகாபாரதம் உலகம் முழுக்க மனிதனுக்கு அன்றாடம் தேவையான, வாழ்க்கைக்கு தேவையான, விஞ்ஞானத்திற்கு தேவையான, அரசியலமைப்பு சட்டங்களுக்கு தேவையான அத்தனையும் முழுக்க கொண்டு இருக்கிறது மகாபாரதம். ஏன் அப்படி? ஏன் மகாபாரதம் அப்படி இருக்கு?
ஆ பகவான் இதுல உபதேசம் பண்ணிருக்கிறார். மகாபாரதத்துல ராமாயணத்துல எந்த உபதேசமும் கிடையாது. அவங்க ரோல் மாடலா வாழ்ந்து காட்டியிருக்காங்க, நாம தான் தெரிஞ்சுக்கணும். ஆனா மகாபாரதத்துல ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உபதேசித்தது இன்னும் ஏழு கோடி ஏழாயிரம் கோடி ஏழு லட்சம் கோடி ஆண்டுகளானாலும் இந்த சமூகத்திற்கு தேவையான ஒரு விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நாள் முன்னாடி உங்களை யாரெல்லாம் இங்கிலீஷ் படம் பார்ப்பீங்க? இங்கிலீஷ் படம், ஹாலிவுட் படம், பைரேட்ஸ் ஆஃப் the Caribbean ஒரு படம் உண்டு, பார்த்துருக்கீங்களா? பைரேட்ஸ் ஆஃப் the Caribbean பார்த்தது இல்லையா? ரொம்ப ஃபேமஸ் படம். அது நிறைய எபிசோட் வேற வந்துட்டே இருந்தது. இப்போ அஞ்சு ஆறு எபிசோட் வந்திருக்கு. இப்போ அடுத்த எபிசோடுக்கு வேலை நடக்குது. அதுல ஒரு ஹீரோ நடிச்சிருப்பார், கேப்டன் ஜாக் ஸ்பேரோ அப்படின்னு ஒரு ஒரு ஹீரோ, அதுல ஒரு ரோல் வரும், கேப்டன் ஜாக் ஸ்பேரோ. பார்த்தது இல்லையா அந்த படம்? Pirates of the Caribbean. இன்னைக்காவது போய் யூடியூப்ல போய் சும்மா தட்டி பாருங்க, Pirates of the Caribbean Captain Jack Sparrow இன்னொரு கேரக்டர் அதில் வரும். ரொம்ப பழைய படம். அந்த கேரக்டர் நான் சின்ன பையனா இருக்கிறதுல பாக்குறச்சே நான் நினைப்பேன், இந்த ரோல் அந்த படத்துல வரக்கூடியது ஃபுல்லா அதெல்லாம் ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கும். அந்த படத்துல எல்லா கேரக்டருமே இங்கெல்லாம் அப்படி ஒரு மாதிரி இந்த ஸ்டார் ஃபிஷ் தொங்கிட்டு இருக்கும், அது ஒரு மாதிரி வித்தியாசமா இருப்பாங்க எல்லாருமே. ஒரு கடல் கடல் சார்ந்த அனிமல்ஸ் மாதிரி எல்லாரும் இருப்பாங்க. அதுல இந்த இவன் வந்து ஒரு கடல் கொள்ளையன் மாதிரி இருப்பாப்ல. யாரு? இந்த கேப்டன் ஜாக் ஸ்பேரோ. இந்த இந்த கேரக்டர் பாக்கத்துல கிருஷ்ணர் மாதிரியே இருக்கு, கிருஷ்ணர் செய்த அத்தனை வேலைகளையும் பண்றானே அப்படின்னு. அது ஒரு ஹாலிவுட் மூவி, அதை பார்ப்போம். அப்போ அது ரொம்ப நாளா எனக்கு மனசுக்குள்ள இது ஒரு கிருஷ்ணர் பண்ற அத்தனை சேட்டைகள் தானே அவர் பண்ணியிருக்காப்ல அப்படின்னு நம்ம பார்ப்போம். ரொம்ப நாள் கழிச்சு அந்த ஹாலிவுட் படத்தோட டைரக்டர் பேட்டி கொடுக்குறாரு, எனக்கு இந்த கேப்டன் ஜாக் ஸ்பேரோங்கிற கேரக்டரே எனக்கு கிருஷ்ணர்னு ஒருத்தர் இந்தியாவில் இருக்கிறார், அவரு தான் எனக்கு இது வந்து ஒரு மனசுல தோன்றுன அதுல இருந்து வடித்த ஒரு உருவம் தான், ஒரு கேரக்டர் தான். நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, ஹாலிவுட்ல வந்த சூப்பர்மேன், ஸ்பைடர்மேன், அயன்மேன் இது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு எக்ஸாம்பிள் வந்து கிருஷ்ணர் தான். ஸ்பைடர்மேன், சூப்பர்மேன், அயன்மேன் இது எல்லாமே கிருஷ்ணரோட ஒரு பரிணாமத்தை தான் காட்டுறான். இதை விட அப்பட்டமா காட்டின ஒரு பரிணாமம் அவதார் படம். அவதார் படத்துல அந்த கேரக்டர் எல்லாமே ஒரு ப்ளூ கலர்ல தான் இருக்கும் எல்லாருமே அந்த அவதார் படத்துல. அப்ப அந்த படத்தோட டைரக்டர் சொன்னார், அவர் சொன்னாரு ஜேம்ஸ் கேமரூன், அவர் சொன்னார், எனக்கு இதோட ஒரு உந்துதலே கிருஷ்ணர் தான், கிருஷ்ணர் தான் எனக்கு இது உந்துதல், இந்த படம் இந்த கதைகளை எடுக்கிறதுக்கு உந்துதல். ஒரு கேரக்டர் மகாபாரதத்துல வந்த ஒரு கேரக்டர் உலகம் முழுக்க எல்லாரையும் ஒரு உந்துதல் பண்ணுது. இதை விட ஒரு பெரிய காரியம், சமீபத்துல வந்த ஒரு படம். அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய அந்த ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த உலகத்துக்கு சொல்லிச்சது. ஓப்பன் ஹைமர் அப்படின்னு ஒரு படம். அந்த ஓப்பன் ஹைமர் அப்படிங்கிற ஒரு ஆங்கில படம் அணுகுண்டு பத்தி ஒரு படம் சப்ஜெக்ட். அணுகுண்டு முதல்ல எங்க போடப்பட்டது? அணுகுண்டு எங்க போடப்பட்டது முதல்ல? இரண்டாம் உலக போர்ல. ஆமா, லிட்டில் பாய் சொல்லக்கூடிய இரண்டு அணுகுண்டுகளை அமெரிக்கா ஜப்பான்ல கொண்டு போட்டது. ஹிரோஷிமா, நாகசாகின்னு ரெண்டு இடத்துல கொண்டு போட்டது. அந்த அணுகுண்டு போட்டதோட இரண்டாம் உலக போர் நின்று போச்சு. ஏன்னா அது வரைக்கும் அணுகுண்டை இந்த உலகம் பார்த்ததில்லை. அந்த அணுகுண்டோட விளைவு லட்சக்கணக்கில் மக்கள் இறந்தாங்க. இன்னைக்கும் அந்த அணுகுண்டோட பாதிப்பு அந்த நகர்ல வாழக்கூடிய எல்லா ஜனங்களுக்கும் இருக்கு. கை இல்லாம, கால் இல்லாம, மூக்கு இல்லாம அந்த பாதிப்பு இன்னைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுகள்ல போடப்பட்ட அந்த அணுகுண்டோட விளைவு இன்னைக்கும் ஜனங்களுக்கு இருக்கு. அப்ப அந்த அணுகுண்டோட விளைவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு லட்சக்கணக்கான மக்கள் ஜப்பான்ல இறந்தாங்க. அந்த அணுகுண்டு போட்டதோட போற உலகம் எல்லாம் முடிச்சுக்கிட்டாங்க. இரண்டாம் உலக போர் அதோட முடிவுக்கு வந்தது. இந்த ஓப்பன் ஹைமர் அப்படிங்கிற ஒரு ஹாலிவுட் படம் இப்ப சமீபத்துல தான் வந்தது. குழந்தைகளுக்கும் தெரியாதா ஓப்பன் ஹைமர்? ஒரு ஹாலிவுட் படம், ஃபேமஸ் படம். அந்த படத்தோட டைரக்டர் சொன்னாரு, இந்த அணுகுண்டு பத்தி நான் ஒரு படம் எடுக்கிறப்போ எனக்கு முத முதல்ல நான் படித்த புக்கு மகாபாரதம். மகாபாரதத்துல இந்த அணுகுண்டு பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு. அணு பத்தி நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அணு ஆயுதத்தை முதன் முதலில் உபயோகித்த போர் பாரத போர். எவ்வளவு அட்வான்ஸ் நாம இருந்திருக்கோம் பாரு. அணு ஆயுதங்களை இன்னைக்கு உலகமெல்லாம் மிரட்டிட்டு இருக்காங்களா, அணுகுண்டை போட்டுருவேன் அணுகுண்டு போட்டுருவேன்னு. இந்த அணு ஆயுதங்களை முதன் முதலாக பயன்படுத்திய போர் சுமார் ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக. ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், வெள்ளைக்காரன் அன்னைக்கு இறைச்சியை சுட்டுதுங்கிறதுக்கே அவனுக்கு தெரியாது, பச்சை இறைச்சியா தின்னுட்டு இருந்தான் வெள்ளைக்காரன். ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால உலகம் முழுக்க நாகரிகமே கிடையாது. மூணே மூணு நாகரிகம் தான். ஒன்னு இந்திய நாகரிகம், இன்னொன்னு கிரீக் நாகரிகம், இன்னொன்னு இன்னொன்னு என்னது என்னமா இந்த சிவிலைசேஷன் தான் நம்ம சிவிலைசேஷன், இந்தியன் சிவிலைசேஷன். இன்னொன்னு என்னது? பிரமிடு. பிரமிடு எங்க இருக்கு? எஜிப்ட் நாகரிகம். இந்த மூன்று தான் நாகரிகமே. வேற நாடுகள்ல உள்ளவனுக்கு நாகரிகம்னால என்னன்னு தெரியாது. ஆனா இன்னைக்கு நமக்கு சொல்லி கொடுத்துருக்கூடிய பாடம், அவன் வந்தபுறம் தான் நம்ம படிச்சுக்கிட்டோம், அவன் வந்தபுறம் தான் நமக்கு எல்லாம் தெரிஞ்சுது, அவன் வந்தபுறம் தான் நமக்கு எல்லாம் தெரிஞ்சுது. ஆனா அவன் வர்றதுக்கு முன்னாடியே கட்டப்பட்ட கோயில்கள்லாம் இன்னைக்கு நிலையா நிக்குது. அவன் வந்தபுறம் கட்டப்பட்ட பாலம்லாம் இடிஞ்சு விழுந்துருது. அப்ப நம்ம அறிவியலிலும் விஞ்ஞானத்திலையும் எவ்வளவு ஆண்டுகள் நம்ம முன்னோக்கி இருந்தோங்கிறத பார்க்கணும். மகாபாரத போர்ல முதன் முதலாக அணு ஆயுதங்கள் உபயோகப்பட்டிருக்கிறது. அதைத்தான் அவங்க பிரம்மாஸ்திரம். கடைசியா பிரம்மாஸ்திரத்தை விட்டு அவ்வளவுன்னு செத்து போயிடுவான் அப்படிங்கிற பிரம்மாஸ்திரம் என்னது? அணு ஆயுதம்.
அணு ஆயுதம் புரியுதா? அந்த பிரம்மாஸ்திரத்தை வச்சிருக்கான். அந்த பிரம்மாஸ்திரத்தை மட்டும் விட்டான் அவ்வளோரும் செத்து போயிருவாங்கிறது அணு ஆயுதம். இந்த ஓப்பன் ஹைமர் அங்கிற ஹாலிவுட் படத்தோட இயக்குனர் அவர் போய் இந்த நான் மகாபாரதத்தை எடுத்து படிச்சேன், அந்த மகாபாரதத்துல தான் அணுகுண்டு பத்தின விவரங்கள் அதுல இருக்கு, அணு ஆயுதங்கள் பத்தின விவரங்கள் அதுல இருக்குன்னு சொன்னார். முதன் முதல்ல விமானத்தை கண்டுபிடிச்சாரு, பிளைட் கண்டுபிடிச்சாரு ரைட் பிரதர்ஸ். அப்படிதான் நமக்கெல்லாம் சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா ராமாயணத்துல ராவணன் புஷ்பக விமானம் வச்சிருந்தான். புஷ்பக விமானம், அந்த விமானம் எப்படி டேக் ஆஃப் ஆச்சு அப்படிங்கறதே அதுல எழுதியிருக்கு, ராமாயணத்துல எழுதியிருக்கு. அந்த விமானம் கிளம்புறச்ச எப்படி சத்தம் வந்தது அப்படிங்கறது எழுதியிருக்கு. அது பயங்கரமான ஒரு சத்தத்தை உருவாக்கிச்சது. பிளைட்டு டேக் ஆஃப் ஆகுறப்ப எப்படி சத்தம் போடுமோ அதே போல அந்த புஷ்பக விமானம் கிளம்புறச்ச ஒரு மிகப்பெரிய சத்தத்தை கிளப்பிச்சது, புழுதி பறந்தது அப்படின்னு ராமாயணத்தில் எழுதப்பட்டிருக்கு. இது எல்லாமே நமக்கு மறைக்கப்பட்ட உண்மைகள், இந்தியர்களுக்கு மறைக்கப்பட்ட உண்மைகள். இதெல்லாம் படிக்க விடாம தான் நம்முடைய அரசாங்கம் நம்மளை இன்னை வரைக்கும் வழி நடத்திட்டு இருக்கு. இன்க்ளூடிங் மத்திய அரசாங்கம் தான். மத்திய அரசாங்கத்துக்கும் இன்னைக்கு வரைக்கும் கெத்து இல்லை. உலகம் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கல்வித்துறை கையில் எடுக்கிறதுக்கு தில்லு இல்லை. அதுவும் பயந்து பயந்து அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கு. அப்ப மறைக்கப்பட்ட உண்மைகளை நாமளே தான் எடுத்து படிக்கணும். நாமளே தான் பகவத்கீதை எடுத்து படிக்கணும். நாம தான் மகாபாரதத்தை எடுத்து படிக்கணும். அரசாங்கம் நமக்கு சொல்லி தராது. நம்முடைய சொத்துக்களை வச்சு ஆண்டுகிட்டு இருக்கிற எந்த மடமும் நமக்கு சொல்லி தராது. அந்த மடம் இந்த மடம் எல்லாம் பொங்கலையும் புளியோதரையும் தின்னு தொப்பை வளர்க்கறதுக்கு தான் அதுகளும் உட்கார்ந்துருக்கு. எந்த ஜனங்களுக்கும் எதையும் சொல்லி கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை. எந்த மடாதிபதியா இதை பத்தி பேசுறானா? ஒரு மடாதிபதியும் பேச மாட்டான். அவனுக்கு பூதா பொங்கலையும் புளியோதரையும் தின்னு தின்னு தொப்பை வளர்த்துக்கிட்டே இருக்கணும் உள்ள உட்கார்ந்து, வேற எதுவும் கிடையாது. ஏதோ இன்னைக்கு இருக்கிற அமிர்தானந்தமயி இன்ஸ்டிடியூஷன்ஸ், ஜக்கி வாசுதேவோட அந்த ஈஷா, இல்ல ரவி ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கரோட ஆர்ட் ஆஃப் லிவிங், இந்த மாதிரி அமைப்புகள் தான் வெளியே இந்த விஷயங்களை சொல்லி கொடுக்குது. இல்லைன்னா ஒருத்தருக்கு தெரியாது. ஸோ நாம இந்துக்களா இருக்கிறவங்க இதை நாமளே தெரிஞ்சுக்கணும், வேற வழி இல்லை. அதுக்காக தான் நாம அந்த பகவத்கீதை கிளாஸ் எடுக்கிறோம். அப்போ பகவத்கீதையோட இன்ஸ்பிரேஷனை பாரு, உலகம் முழுக்க இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஹாலிவுட் திரைப்படங்கள் அத்தனையிலும் கோடி கோடியா கொட்டி குவிச்ச கதாபாத்திரங்கள் எல்லாமே கிருஷ்ணருடைய முன்மாதிரி, கிருஷ்ணருடைய கிருஷ்ணரை வழிமொழிந்த ஒரு இடம். பாரு, எவ்வளவு பெரிய முன்னுதாரணம் கிருஷ்ணர். அப்ப கிருஷ்ணரை பற்றி நாம கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவரை பற்றி வெளிநாட்டுக்காரன் தெரிஞ்சிருக்கான், இந்தியாக்காரனுக்கு இன்னும் தெரியாது. நாம அவரை வெறும் ஏதோ ஒரு கோயில்ல போய் வழிபடுற சாதாரண ஒரு தெய்வமா பார்க்க கூடாது. நமக்கெல்லாம் அவரை பத்தி எவ்வளவு கொச்சையா சொல்லி தரணுமோ அவ்வளவு கொச்சையா சொல்லி தந்திருக்கு. என்ன கொச்சையா சொல்லி தந்திருக்கு? அவர் வெண்ணெய் திருடுவாரு, பொம்பளை பிள்ளைய குளிச்சிட்டு இருக்கிறதுல சீலை திருடிட்டாரு. இதைத்தான் நமக்கு தெரிஞ்ச உண்மை. கிருஷ்ணரை பத்தி நமக்கு என்ன தெரியும்? ரெண்டு விஷயம் தான் எல்லாருக்கும் தெரியும். ஒண்ணு வெண்ணெய் திருடுவாரு, இன்னொன்னு பொம்பளை பிள்ளைய குளிக்க சொல்ல சீலை திருடினாரு. இந்த ரெண்டு விஷயத்த நமக்கு சொல்லி தந்திருக்கு.
ஆனா வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பெற்ற செய்யப்பட்ட தெய்வங்களை பத்தி வேற விதமா நமக்கு சொல்லி இருந்திருக்கு. அவரு தண்ணியை ஒயினா மாத்தினாரு, அவரு கண்ணு இல்லாதவனு கண்ணை கொடுத்தாரு, கால் இல்லாதவனு காலை கொடுத்தாரு, அப்படி நமக்கு ஏகப்பட்ட விஷயங்களை நமக்கு சொல்லி தந்திருக்கு. ஆனா கிருஷ்ணர் என்னத்தை செய்தாரு? புடவை திருடிட்டார், அப்புறம் வெண்ணெய் திருடிட்டார். ஆனா எவ்வளவு பரிதாபம் பார் நாமெல்லாம். உலகத்தையே இன்ஸ்பயர் பண்ண ஒரு கடவுளை, இந்த பிரபஞ்சத்தையே காத்தருளக்கூடிய ஒரு கடவுளை பத்தி நமக்கு என்ன மூளையில புகுத்தப்பட்டிருக்கு. ஆனா வெளிநாட்டுல இருந்து ஒண்ணுமே இல்லாம இறக்குமதி செய்யப்பட்ட சில ஒண்ணுமே இல்லாத ஒரு கேரக்டர்களை பத்தி நமக்கு என்ன சொல்லி தரப்பட்டிருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்ப கிருஷ்ணர், பகவான் கிருஷ்ணர் எவ்வளவு பெரிய ஒரு தெய்வம், இந்த பிரபஞ்சத்தையே படைத்து காத்து ரட்சிக்கின்ற அத்தனைக்கும் முன்மாதிரியான ஒரு தெய்வம். அணு பத்தி ஆராய்ச்சி, அணு பத்தி ஆட்டம் பத்தி ஆராய்ச்சி எப்ப ஔவையார் காலத்திலே இருந்திருக்கு. ஔவையார் எவ்வளவு பழமையான ஒரு பாட்டி, அந்த அம்மாவே என்ன எழுதியிருக்கு? அணு அப்படிங்கிற ஒரு பேச்சு அந்த காலத்திலே இருந்ததுக்கான ஆதாரம் அணுவை துளைத்து எழுகடலை உள்புகுத்திய குறள் அந்த அம்மா சொல்லுது. அணுவை துளைத்து, அது ஒரு பாட்டுல என்ன சொல்லுது? அணுவை துளைத்து ஏழு கடலை உள்ள புகுத்தி எழுதப்பட்டதுன்னு ஒரு பாட்டை பத்தி சொல்லுது. அப்ப அணுங்கிறது ஒரு அணுவே கண்ணுக்கு தெரியாது, அதுவே மைக்ரோஸ்கோப்ல பார்த்தா கூட தெரியாது. அந்த அணுவை துளைத்து ஏழு கடல்ல உள்ள புகுத்தலான்னு அந்த பாட்டி கற்பனையில் எழுதியிருக்கு, ஔவையார் பாட்டி. அப்ப இது எல்லாம் நம்மளை மூளையை மழுங்கடிச்சு நம்மளை படிக்க விடாம செய்து, நமக்கு அறிவில்லாம செய்து, இந்த ஜனங்கள்லாம் போய் கேவலமான வழிபாடுகளை செய்து தெய்வத்தை பத்தின ஒரு புரிதல் இல்லாம இந்த சாமி ஆட்டமும் பேயாட்டமும் தான் கடவுள்னு நினைச்சுக்கிட்டு என்னத்தையாவது பண்ணிட்டு இந்த உலகத்தையே நாசம் பண்ணி வச்சிருக்கிறது தான் அந்நிய சதி. அந்நிய சதி தான். இப்ப நாம ஏன் இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில்ல நீங்க வந்து கடவுள் வழிபாட்டுல இறை வழிபாட்டுல மூட நம்பிக்கைகளை ஏன் ஒழிக்கணும்னு நம்ம சொல்றோம்? மூட நம்பிக்கைகளை ஏன் ஒழிக்கணும்? இங்க யாருக்கும் நம்ம எதிர்ப்பு இல்லை, ஒவ்வொருத்தங்களும் அவங்க விருப்பப்பட்ட வழிபாடுகளை செய்துட்டு போறாங்க, நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா ஏன் மூட பழக்கங்களை நாம ஒழிக்கணும்? இந்த மூட பழக்கங்கள் தான் ஹிந்து சமய தத்துவங்களை மேல நோக்கி நம்ம எடுத்துட்டு போறதுக்கு தடை கற்களாக இருக்கு. நம்ம பிள்ளைகள்லாம் ஏன் கோயிலுக்கு வர மாட்டேங்குது? அந்த மதத்துல எல்லா பிள்ளைகளும் ஞாயிற்றுக்கிழமான சர்ச்சுக்கு போகுது, அந்த இன்னொரு மதத்துல எல்லா பிள்ளைகளும் வெள்ளிக்கிழமையான மசூதிக்கு போகுது. நம்ம பிள்ளைங்க ஏன் வரமாட்டேங்குது? நம்ம கிட்ட மோசமான உதாரணங்களை கோயில்ல வச்சிருக்கு. பேயாட்டம், சாமியாட்டம், கணக்கு சொல்றது, இந்த பிள்ளைகளுக்கு வருங்கால பிள்ளைகளுக்கு பிடிக்காத சில விஷயங்கள், இதெல்லாம் நாம ஏன் தட்டி கேட்கிறோம்? இதெல்லாம் நம்ம மேல தட்டி கேட்டா எல்லாரும் கோவம் வரும். இவர் என்ன வழிபாடுகள் இப்படி சொல்றாரு? இப்ப எங்க குடும்ப கோயிலே இந்த பேயாட்டத்தை பத்தி நான் குறை சொல்றேன், அவங்க எங்களை என்ன பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. இவரு என்ன நம்மள நம்ம கோயிலை பத்தி ஒரு குறை சொல்றாரு, எங்க குடும்ப கோயிலே நான் குறை சொல்லிட்டு தான் இருக்கேன், இது என்னப்பா பேயாட்டம்? இப்போ சாமி ஆட்டத்தை நான் நான் வேணா ஒத்துக்கிறேன்ப்பா. சாமி ஆடுது, சாமியே வந்து ஆடுதுப்பா, நான் ஒத்துக்கிறேன். அந்த சாமி இந்த உலகத்தையே காத்து ரட்சிக்கக்கூடிய அவ்வளோ பெரிய சாமி கேவலம் அந்த நாத்தம் பிடிச்ச உடம்புக்குள்ள வந்து இறங்கி மேளத்துக்கு டண்டனக்கா டனக்கனக்கா டண்டனக்கா டனக்கனக்கான்னு ஆடுது. சரி, அது சந்தோஷம். ஏன்னா சாமிக்கு ஆடு, அவருக்கு மேளம் அடிச்சது ஆடிக்கிட்டே தான் வருவார். நடந்து வர மாட்டாரு, நடந்து வந்து பேச மாட்டாரு, ஓடி வந்து அதை ஆடிக்கிட்டு தான் வருவார். மேளத்தை நடத்தணும்னு ஆட்டத்தை விட்டுருவார்.